அவர் ஆராதனைக்கு பிரியப்படுகிற ஒரு தேவனாய் இருந்தபடியினால், ஆராதனைக்கு பாத்திரராகிய ஒரு தேவனாய் இருந்தபடியினால் இப்படிப்பட்ட கட்டளை கொடுத்திருந்தார். ஆனால் ஒரு மனிதன் என்ன செய்தான்? அந்த ஓய்வு நாளை பரிசுத்தமாய் அனுசரிக்காமல் விறகு பிறக்க போய்விட்டான். ஆண்டவருக்கு தன்னுடைய வாழ்க்கையிலே முக்கியத்துவத்தை கொடுக்காமல், ஆராதனைக்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் அவன் விறகு பிறக்க போய்விட்டான். இப்போ அவனெல்லாம் சில மனிதர்கள் பிடித்து கொண்டு மோசே, ஆரோன், சபையார் இவங்க மத்தியில் கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்க. இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி யோசித்து கொண்டிருக்கிறார்கள். சிறைச்சாலையில் வைத்திருக்கிறாங்க. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இவனை என்ன செய்யுங்க, கல்லால் அடித்து கொலை செய்யுங்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொன்னார். எல்லாரும் அடித்தாங்க, அவன் செத்தான் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, ஆராதனைக்கு பிரியப்படுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆராதனைக்கு உரிய ஒரு தேவனாய் இருக்கிறார். நாம் படைக்கப்பட்டதன் நோக்கம் ஆண்டவரை பாடி துதித்து மகிமைப்படுத்த, அவரை ஆராதனை செய்யதான். அதுதான் ஆண்டவருக்கு பிரியம். முதல்ல நம்ம பார்த்தோம், ஆண்டவர் எதற்கு பிரியப்படுகிறார்? ஆராதனைக்கு பிரியப்படுகிறார். அதனால ஆராதனை யாரும் என்ன செய்யக்கூடாது, அசட்டை பண்ணவே பண்ணக்கூடாது. கரெக்டான நேரத்தில் எல்லாரும் வந்து பந்தல்ல வந்து அமர்ந்துடணும். காலை வேளையிலே ஆண்டவருக்கு என்று ஒப்பு கொடுங்க. இந்த பண்டிகையின் ஆசீர்வாதங்களை உங்களுக்கு கர்த்தர் நிச்சயமாய் தருவார். முதலாவது ஆராதனைக்கு ஆண்டவர் பிரியப்படுகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் எவற்றின் மீது பிரியப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது 2 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரம் வசனம் 6 முதல் 7 வசனம் அடங்கிய பகுதியை நீங்கள் வாசித்து பார்ப்பீங்க என்று சொன்னால், பின்னும் நான் சொல்லுகிறது என்னவெனில், சிறுக விதைக்கிறவன் சிறுக அறுப்பான், பெருக விதைக்கிறவன் பெருக அறுப்பான். அவனவன் விசனமாயும் அல்ல, கட்டாயமாயும் அல்ல, தன் மனதிலே நியமித்தபடியே கொடுக்க கடவன். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் பிரியமாய் இருக்கிறார். முதல்ல பார்த்தோம், ஆராதனைக்கு ஆண்டவர் பிரியப்படுகிறார். இரண்டாவது பார்த்தோம், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். நம் ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டும். சங்கீதம் 24:1-2 நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், பூமியும் அதன் நிறைவும் உலகும் அதன் குடிகளும் கர்த்தருடையது என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எல்லாமே அவருடையது. ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை நம் ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டும். நாம் கொடுக்க வேண்டும். உற்சாகமா யார் யாரெல்லாம் ஆண்டவருக்குன்னு கொடுக்கிறாங்களோ அவங்க மேல ஆண்டவர் என்ன செய்கிறாரு? பிரியமாயிருக்கிறார். எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த பண்டிகை காலங்களிலே நாம் நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று கொடுக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். உங்களுக்கு ஒருவேளை தாளந்துகளை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். அதையெல்லாம் நீங்கள் ஆண்டவருக்கென்று உற்சாக மனதோடு நீங்கள் கொடுக்க வேண்டும். அதில் ஆண்டவர் பிரியப்படுகிறார்.
அதில் ஆண்டவர் மகிழ்ச்சி அடைகிற ஒரு தேவனாய் இருக்கிறார். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளலாம். 2 கொரிந்தியர் 8ஆம் அதிகாரம், அந்த இடத்திலே போடப்பட்டிருக்கிற சம்பவம் 8ஆம் அதிகாரம் 1 முதல் 9 வசனம் அடங்கிய பகுதியை நீங்கள் படித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அங்கு மக்கெதோனியா நாட்டு சபைக்கு ஆண்டவர் அளித்த ஒரு கிருபையை குறித்து அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அவங்க பாருங்க, 2வது வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் மிகுந்த உபத்திரவத்தினாலே சோதிக்கப்படுகையில் கொடிய தரித்திரமுடையவர்களாயிருந்தும் தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தரித்திரம் என்று சொன்னால் கொடிய தரித்திரம், பயங்கரமான தரித்திரம், சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத ஒரு தரித்திரம் ஒருவேளை காணப்பட்டிருக்கலாம். கொடிய தரித்திரம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நேரத்திலே கூட அவர்கள் என்ன செய்தார்களாம்? 3வது வசனத்திலே பாருங்கள், 2வது வசனத்திலே, தங்கள் பரிபூர்ண சந்தோஷத்தினாலே மிகுந்த உதாரத்துவமாய் கொடுத்தார்கள். 3வது வசனத்திலே பாருங்கள், தங்கள் திராணிக்கத்தக்கதாகவும் தங்கள் திராணிக்கு மிஞ்சியும் கொடுக்க தாங்களே மனதுள்ளவர்களாய் இருந்தார்கள் என்பதற்கு நான் சாட்சியாயிருக்கிறேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பாருங்க, உற்சாக மனதோடு ஆண்டவருக்கு என்று கொடுத்தார்கள். அப்ப நம்முடைய வாழ்க்கையிலும் கூட இந்த பண்டிகை காலங்களிலே நாம் உற்சாக மனதோடு ஆண்டவருக்கு என்று என்ன செய்ய வேண்டும்? கொடுக்க வேண்டும். கொடுப்பது ஆண்டவருக்கு பிரியம். ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று, ஆண்டவருடைய ஆலயத்திற்கென்று நாம் கொடுப்பது ஆண்டவருக்கு பிரியம். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாயிருக்கிறார். எல்லாரும் கொடுக்க முடியாது, எல்லாரும் பணம் இருக்கலாம், எல்லாரும் கொடுக்க முடியாது. அது ஒரு கிருபை. அந்த கிருபையை பெற்றுக்கொண்டால் மாத்திரம்தான் நாம் ஆண்டவருக்கு என்று கொடுக்க முடியும். இந்த பண்டிகை காலங்களில் நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கென்று கொடுப்போம், நம்முடைய தாளந்துகளை கர்த்தருக்கென்று கொடுப்போம், நம்முடைய வருமானங்களை கர்த்தருக்கென்று கொடுப்போம். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் வேதத்திலே பார்க்கிறோம். முதல்ல பார்த்தோம், ஆண்டவர் ஆராதனைக்கு பிரியப்படுகிறார். இரண்டாவது பார்த்தோம், உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் என்ன செய்கிறாரு? பிரியமாய் இருக்கிறார். மூன்றாவது, ஆண்டவர் எவற்றின் மீது பிரியப்படுகிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, யோசுவா 3ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, யோசுவா ஜனங்களை நோக்கி, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்கள், நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். பரிசுத்தமாய் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியம். யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்றாரு, உங்களை பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க, நாளைக்கு கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். உங்களுடைய வாழ்க்கையில அற்புதம் நடக்கணுமா? உங்க குடும்பத்தில் ஒரு அற்புதம் நடக்கணுமா? நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற காரியத்தில் ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்ய வேண்டுமா?
நீங்கள் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியம். 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். தேவன் நம்மை அசுத்தத்திற்கல்ல பரிசுத்தத்திற்கே நம்மை அழைத்திருக்கிறார். பரிசுத்தமான வாழ்க்கை வாழும்படியாய் தான் கர்த்தர் உங்களையும் என்னையும் அழைத்திருக்கிறார். பரலோகத்திலே தேவதூதர்கள் இருக்கிறார்கள், சேராபீன்கள். அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று சொல்லி ஆண்டவருடைய நாமத்தை அவ்விதமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட பரிசுத்தம் நிறைந்த ஒரு தேவன் நீங்களும் நானும் ஆராதனை செய்கிற தேவன். நம்முடைய வாழ்க்கையில், நம்முடைய நடக்கையில், நம்முடைய செய்கையிலே, நம்முடைய பேச்சிலே நாம் பரிசுத்தத்தை வெளிப்படுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். பரிசுத்தமாய் வாழ்வது, பரிசுத்தமாய் நடப்பது ஆண்டவருக்கு பிரியம். வெளிப்படுத்தும் விசேஷம் 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நீங்கள் படித்து பாருங்கள். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று இரவும் பகலும் ஓய்வில்லாமல் அங்கு தூதர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஏசாயா 6ஆம் அதிகாரத்தை நீங்க படிச்சு பாருங்க. அங்கு தேவ தூதர்கள் தன்னுடைய இரண்டு செட்டைகளினால, தன்னுடைய பறந்து கொண்டு இரண்டு செட்டைகளினால தங்களுடைய முகத்தை மூடிக்கொண்டு இஸ்ரவேலின் கர்த்தரை பரிசுத்தர் என்று சொல்லி அவர்கள் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். அது பார்க்க கூட அவங்களால முடியல. அந்த அளவுக்கு ஆண்டவர் பரிசுத்தம் நிறைந்தது ஒரு தேவனாய் இருக்கிறார். இந்த தோத்திர பண்டிகை கொண்டாட வந்திருக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் இந்த பரிசுத்தத்தை விரும்புகிறார். பரிசுத்தமாய் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியம். இந்த பண்டிகை காலங்களில் நாம் ஆண்டவருக்கு பிரியமானது என்னது என்று சொல்லி நீங்களும் நானும் சோதித்து பார்க்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். எல்லாரும் இருக்கின்ற இடத்துல எழுந்து நிற்கலாமா? எழுந்து நிற்கலாமா? கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் எவற்றின் மீது பிரியப்படுகிறார் என்று சொல்லி நாம் சிந்தித்தோம். அவர் ஆராதனைக்கு பிரியப்படுகிறார். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கிறார். பரிசுத்தமாய் வாழ்வது ஆண்டவருக்கு பிரியம். சேகர தோத்திர பண்டிகை கொண்டாட வந்திருக்கிற நாம் இந்த முதல் நாளிலே ஆண்டவருக்கு பிரியமானது இன்னதென்று நம்மை சோதித்து பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கென்று அர்ப்பணிப்போம். நம்முடைய குடும்பத்தை கர்த்தருக்கென்று அர்ப்பணிப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்முடைய வாழ்க்கையிலே செய்வார். அன்பின் பிதாவே, நீர் கொடுத்த இந்த அருமையான வேளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள் என்று வேதத்திலே நாங்கள் வாசித்தோம். ஆண்டவரே, நீர் எவற்றின் மீது பிரியப்படுகிறீர் என்று சொல்லி நாங்கள் சிந்தித்தோம்.
ஆராதனைக்கு பிரியப்படுகிறீர். உற்சாகமாய் கொடுக்கிற இடத்தில் நீர் பிரியமாயிருக்கிறீர். பரிசுத்தமாய் வாழ்வது உமக்கு பிரியம். நாங்கள் அதன்படி எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்க எங்களுக்கு கிருபையை தாரும். உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிற சிறு பிள்ளைகள், வாலிபர்கள், ஆண்கள், பெண்கள், முதிர் வயதுள்ளவர்கள், ஒளிப்பெருக்கி மூலமாய் இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எல்லாரையும் எல்லாருடைய குடும்பத்தையும் தேவனாகிய கர்த்தர் நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்முடைய கிருபையும் உம்முடைய இரக்கமும் உம்முடைய பாதுகாப்பும் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருடைய வாழ்விலும் வெளிப்படட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய இரட்சணியபுரம் சேகரம் இரண்டாவது இந்த தோத்திர பண்டிகை கர்த்தர் எங்களுக்கு ஆசீர்வதித்து தாரும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.